Modi யும் அமித்ஷாவும் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையென்றால் பாஜகவின் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என்று காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை எச்சரிக்கை. எங்கள் அலுவலகம் வரவிருக்கும் தேதியை முன்பே அறிவித்தால் வரும் 10 பேருக்கும் உணவு ஏற்பாடு செய்ய வசதியாக இருக்கும் என்று பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை பதிலடி. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வப்பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர்,
இப்போ தமிழர்கள்லாம் திருடர்கள்னு modi பேசியிருக்காரு, தமிழர்கள் ஆள நினைக்கலாமான்னு பேசியிருக்காரு. குறைந்தபட்சம் ஒரு சூடு சொரணை வேணாமா அவங்களுக்கு? பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் எதை காட்டுகிறது? வெறுப்பு அரசியல். இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் திருக்குறளை பற்றி பேசுவது, இலக்கணத்தை பற்றி பேசுவது, இலக்கியத்தை பற்றி பேசுவது, தமிழ் சிறந்த மொழி என்று சொல்லுவது. அமித்ஷா சொல்லுகிறார், தமிழ்நாட்டை சார்ந்தவன் ஒரிசாவை ஆள நினைப்பதா என்று. அமித்ஷாக்கும் வரலாறு தெரியாது, modi க்கும் வரலாறு தெரியாது. சோழ பேரரசு, தமிழர் பேரரசு நாடு கடந்து போய் பல நாடுகளை பிடித்து ஆண்டிருக்கிறார்கள். இந்த வரலாறை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு காலத்திலும் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி, எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுதும் சரி, இப்படி மொழிக்கு எதிராக, மதத்திற்கு எதிராக, சாதிக்கு எதிராக ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு பேச்சு எங்கள் தலைவர்கள் பேசியதில்லை.
நாளைக்கு வேறு மாநிலத்தை சார்ந்த ஒருவர் டிஎம்கேல இணைஞ்சு முதலமைச்சர் அவருக்கு நெருக்கமானா அவரை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திமுக அறிவிக்குமா? அப்போவெல்லாம் மண்ணின் மைந்தர் நம்ம பேசுறோம்ல, அதே மாதிரி தான் ஒரிசாலையும் பேசுவாங்க. தமிழ்நாட்டில் மண்ணின் மைந்தர் இங்க இருக்கும் நம்ம பேசுறோம், நாம ஒரிசாக்கு மட்டும் தனி நியாயமா? அந்த இடத்துல இதை போன்ற குற்றத்தை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மக்களின் முன்பு குற்றம் சுமத்தி வச்சால் எப்படி தப்பாகும்? அதை கண்ட்ரோல் பண்றவர் வேறு மாநிலத்தில் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. ஒரிசா மக்களுக்கு மரியாதை, கலாச்சாரத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுக்காம பிஜு ஜனதாதள் வந்து இன்னொருத்தரை ப்ரொமோட் பண்றாங்க. நாங்கள் ஒரிசால பிறந்த ஒருத்தரை ஒரிசாவினுடைய முதலமைச்சராக ஆக்குவோம்னா என்னங்க தப்பது? அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள் 25 ஆண்டுகளா முதலமைச்சராக இருக்கிறாங்க. அவருக்கு 12 ஆண்டுகளாக பிரைவேட் செக்ரட்டரியா இருந்த ஒரு மனிதர் வி.கே. பாண்டியன் என்பவர் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர். அவர் IAS அதிகாரியாகி பஞ்சாப் கேடர்ல கிடைச்சது. அதன் பிறகு ஒரு ஒரிசா பெண்ணை திருமணம் செய்து அவங்க IAS அதிகாரி, கேடர் சேஞ்சில் ஒரிசாக்கு போறாங்க. 12 ஆண்டுகள் நவீன் பட்நாயக் அவங்களுடைய செக்ரட்டரி, பிரைவேட் செக்ரட்டரியா இருக்கிறாங்க. அதன் பிறகு சமீபத்தில் தன்னுடைய IAS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜு ஜனதாதள் கட்சியில் இணைந்து இன்னைக்கு பிஜு ஜனதாதள் கட்சியினுடைய தேர்தல் பரப்புரை முகமாக இருக்கிறாங்க.
உங்களுக்கு தெரியும், ஒரிசா அரசியலை யாரு ஃபாலோ பண்றாங்களோ தெரியும். யாரும் கூட நவீன் பட்நாயக் அவர்களை சந்திக்க முடியாது. சீஃப் செக்ரட்டரியா, டிஜிபியா வி கே பாண்டியன் அவரை பாருங்க. நீங்கள் அமைச்சர்களா வி கே பாண்டியன் அவரை போய் பாருங்க, அப்ரூவல் கொடுப்பாங்க. ஏன் நவீன் பட்நாயக் அவர்கள் வெளியே பேச வேண்டும் என்றாலும் கூட வி கே பாண்டியன் அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் பேசுவாங்க. இன்னைக்கு ஒரிசாவினுடைய அரசியல், ஒரிசாவை சாராத ஒரு மனிதர் அந்த அரசியலை இயக்குவதா? தமிழர்களுக்கு எல்லா இடத்திலும் மரியாதை இருக்கு, எல்லா இடத்திலும் தமிழர்கள் உயர வேண்டும். ஆனால் அந்தந்த மாநிலத்தினுடைய அரசியல் தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் பேசியிருப்பது பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூலத்தினுடைய சாவி அது காணாம போயிருச்சு, யாரோ திட்டம் போட்டு அதை மறைச்சிருக்கிறாங்க. 12 ஆண்டுகளாக முதலமைச்சரனுடைய செக்ரட்டரியா இருக்கக்கூடியவர் வி கே பாண்டியன். அப்ப அந்த சாவி எங்க போச்சு? அதுக்கு ஒரு கமிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரிசால பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுதிமொழி, நாம் அங்கே ஆட்சிக்கு வரும்பொழுது அந்த சாவியை கண்டுபிடித்து திரும்ப கொண்டு வந்து பூரி ஜெகநாதர் அவர்களுக்கு எந்த மரியாதை செய்ய வேண்டுமோ நாம் செய்வோம். அந்த சாவி யார் கண்ட்ரோல்? அங்க முதலமைச்சரே டெக்னிக்கலா வி கே பாண்டியன் அவர் தானே. அந்த சாவி எங்க போயிருக்கு? அந்த சாவி யார் எடுத்து வெளியே கொடுத்திருக்காங்க? இதுதான். அதனால் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும், மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அறையை தாண்டி இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஜெகநாதர் ஆலயத்தை திறந்திருக்காங்க, திறந்து பார்த்துருக்காங்க, சாவி இருக்காங்க, ஒரிஜினல் சாவி இல்லை, மாற்று சாவி இருக்கு. அது நீதிமன்றத்திற்கும் அந்த மாநிலத்திற்கும் உள்ள பிரச்சனை. இதை எப்படி தமிழ்நாட்டு கூட சம்பந்தப்படுத்தி modi பேசுவார்? பிரதமருக்கு அழகா? உலகத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு இழிவான பிரதமரை உலகமும் கண்டதில்லை, இந்திய தேசமும் கண்டதில்லை. இதை வன்மையாக மீண்டும் மீண்டும் தமிழர்களாகிய நாங்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் கண்டிக்கிறோம். modi யும் அமித்ஷாவும் நிபந்தனையற்ற மன்னிப்பு தமிழ்நாட்டு மக்களிடம் கேட்க வேண்டும். ஒரு வாரத்திற்குள் தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் பாரதிய ஜனதா அலுவலகத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முற்றுகையிடும்.
பாஜகவின் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என்று செல்வப்பெருந்தகை அறிவித்ததை அடுத்து செல்வ பெருந்தகைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை போட்டிருக்கிறார். அதில் தமிழக பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை அறிவித்துள்ளதாக அறிந்தேன். எங்கள் அலுவலகம் வரவிருக்கும் தேதியை நீங்கள் முன்பே அறிவித்தால் அங்கு வரக்கூடிய 10 பேருக்கும் உணவு ஏற்பாடு செய்ய வசதியாக இருக்கும் என்றும், எங்கள் அலுவலகத்தை முற்றுகையிட வரும் அனைவருக்கும் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி தமிழர்களுக்கு செய்த துரோகங்கள் குறித்த புத்தகமும் பரிசாக வழங்கலாம் என்று இருக்கிறோம். எனவே காங்கிரஸ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் எங்கள் மாநில தலைமை அலுவலகம் வரவிருக்கும் தேதியை முன்கூட்டியே தெரியப்படுத்த வேண்டும் என்று அண்ணாமலை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவின் மூலம் காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் கருத்து மோதல் நடந்து வருகிறது.